எல்லோருக்கும் வணக்கம். இந்த தை பட்டத்துக்கு நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன விதைகளை விதைக்கலாம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பட்டத்திலே நிறைய வகைகள் உண்டுங்க. ஆடிப்பட்டம், ஆவணி பட்டம், மாசி பட்டம், ஐப்பசி பட்டம், தைப்பட்டம் இப்படி நிறைய பட்டங்கள் இருக்குது. பட்டம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்றாற்போல் நம்ம விதைகளை விதைச்சாதான் நம்ம நல்ல ஒரு அறுவடையை எடுக்க முடியுங்க. அந்த பட்டத்தை தவற விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம விதைகளை விதைச்சா செடி நல்லா தான் வரும், ஆனால் நமக்கு அறுவடை அந்த அளவுக்கு இருக்காதுங்க. அதை நான் நிறைய தடவை என் மாடி தோட்டத்திலே பார்த்துட்டேன். சில காய்கறிகள் பார்த்திங்கன்னா நல்லா வரும், செடி பூ விட்டு காய் வரும், ஆனால் நமக்கு விளைச்சலே கொடுக்காது. அதுக்காக தான் அந்த பட்டத்தை தேர்ந்தெடுத்து நம்ம விதைகளை விதைக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு சில காய்கறிகள் பார்த்திங்கன்னா எப்போவுமே நமக்கு காய்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த செடியால் காய்கறிகளை நமக்கு கொடுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி நேரத்தில் அந்த செடியை நம்ம எடுத்துட்டு மறுபடியும் புதிய விதைகளை நம்ம நடவு பண்ணிக்கணும். கத்திரிக்காவும் அப்படிதாங்க. தைப்பட்டத்துக்கு என்னென்ன விதைகளை விதைக்கலான்னு பார்க்கலாம். தைப்பட்டத்தில் குறிப்பாக நமக்கு கொடி காய்கறிகள் ஒரு நல்ல விளைச்சலை கொடுக்குங்க. கொடி காய்கறிகள் பார்த்திங்கன்னா கொடி அவரை, பாகற்காய், சுரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், கிர்ணிப்பழம், தர்பூசணி, மஞ்சள் பூசணி இப்படின்ற எல்லா விதைகளும் நீங்கள் விதைக்கலாம். அதில் நீங்கள் இந்த கொடி அவரையில் நிறைய வகைகள் இருக்குங்க. பட்டை அவரை, நீட்ட அவரை, தம்பட்டை அவரை அப்படின்னு நிறைய இருக்குது. அதில் நீங்கள் எந்த அவரையும் நீங்கள் இதில் விதைச்சிக்கலாம். பாகற்காயில் எல்லாம் பா எல்லா வகையான பாகற்காயும் நமக்கு இந்த மாதத்தில் விளைச்சலை கொடுக்குங்க இப்போ விதைச்சா. அப்புறம் சுரக்காய் இருக்குது. சுரக்காயிலே பார்த்தீங்கன்னா இந்த சிட்டு சுரக்கான்னு ஒன்று சின்ன சுரக்காய் வரும். அதோட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது மாடி தோட்டத்தில் நிறைய அறுவடை கொடுக்குதுன்னு எனக்கு ஒரு தோழி சொன்னாங்க. அதனால் நீங்கள் உங்ககிட்ட அந்த விதைகள் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புடலை செடியில் நீட்டு புடலை, குட்டை புடலை, எல்லா வித புடலையும் நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் அர விதைச்சிக்கலாம். தர்பூசணி கண்டிப்பாக நீங்கள் விதைச்சி பாருங்கள். ஏன்னா தர்பூசணி பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ விதைச்சா நமக்கு மே மாதத்தில் நமக்கு ஒரு நல்ல அறுவடையை நம்ம எடுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய் இதெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் விதைச்சிக்கலாங்க. இப்போ மண்கலவை பார்க்கலாம். மண்கலவை நீங்கள் தோட்டத்து மண் எடுத்துக்கோங்க, தொழு உரமும் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கோகோ பிட் எடுத்துக்கோங்க. நம்ம ஈரம் நிற்கிறதுக்காக தான் கோகோ பிட் சேர்க்குறோம். கோகோ பிட் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் சரட்டை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மண்கலவையில் உயிர் உரங்கள் எல்லாம் நான் கொஞ்சம் கலந்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு காய்கறிகள் நமக்கு நல்ல ஒரு அறுவடை கிடைக்கும். உயிர் உரங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு கை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பேக்லேயும் இந்த சின்ன சின்ன கண்டெய்னர்லேயும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பத்து நாள் ஆச்சு. ஏன்னா நீங்கள் அதெல்லாம் கலந்து வச்சிங்கன்னா ஒரு பத்து நாள் இதை நல்லா நம்ம ஆற விட்டுறணும். அப்போ தான் நமக்கு செடிகள் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். நான் சின்ன சின்ன கண்டெய்னரும் வச்சுருக்கேன். அதில் ஒரு முக்கியமான விதைகளெல்லாம் நான் அந்த சின்ன சின்ன கண்டெய்னரில் தான் போட போகிறேன். ஏன்னா பழைய மண்ணில் நம்ம விதைகளை போட்டால் எறும்புகளும் நத்தைகளும் சாப்பிட்ருது. அதனால் சின்ன சின்ன கண்டெய்னர் பேகுங்களை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா தொழு உரங்க, அதாவது மாட்டு சாணம். எனக்கு கொஞ்சம் ஈரமாக தான் கிடச்சிருக்கு. இதை காய வச்சு என் மாடி தோட்டத்துக்கு வர மூணு மாதத்துக்கு நான் இதை தான் யூஸ் பண்ண போகிறேங்க. இதை கீழே கொட்டி நல்லா காய விடணும். அப்புறம் இது கூட கொஞ்சம் ம மண்ணையும் சேர்த்து மக்க வச்சுட்டா நமக்கு தொழு உரம் ரெடி ஆயிரும். இது பார்த்திங்கன்னா கடலை பிண்ணாக்கு. இதுவும் நான் நான் அடுத்த மூணு மாதத்துக்கு தேவையான உரங்களையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வீட்டில் நான் தயாரிக்கக்கூடிய கம்போஸ்ட்டுங்க, வெஜிடேபிள் கம்போஸ்ட்டும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். விதைகளை நட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளே நமக்கு விதைகள் நல்லா வளர ஆரம்பிச்சிரும். அப்புறம் நம்ம ஒரு மாதம் கழித்து நமக்கு உரங்கள் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிக்கணுங்க. அதனாலே அந்த உரங்களெல்லாம் நான் இப்போயே தயார் பண்ணி வச்சுட்டேங்க. விதைக்க போகிற விதைகளை பார்க்கலாம். குண்டு சுரக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதாவது சிட்டு சுரக்காய். இதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் அந்த சுரக்காவை இந்த வாட்டி ட்ரை பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வரி கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா செடி அவரை வச்சுருக்கேங்க. அது நேற்றே ஊற போட்டுட்டேன். கொடி விதைகளை நம்ம ஊற போட தேவையில்லைங்க. செடி காய்கறிகளை நம்ம கொஞ்சம் ஊற போட்டால் நல்லா நமக்கு சீக்கிரமாக முளைச்சி வரும். இது முலாம்பழம் விதைங்க, அதாவது கிர்னி பழம்னு சொல்லுவாங்க, அதோட விதை. இது என் போன வருஷம் என் மாடி தோட்டத்தில் காய்ச்ச காய்ங்க. இது நல்லா பழுக்க வச்சு நான் அறுவடை பண்ணி எடுத்தேன். இது பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணி. போன ஆடி மாதம் போட்டேங்க, எனக்கு அது வரவே இல்லை. அதனால் இந்த வாட்டியாவது ட்ரை பண்ணலான்னு நான் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஜுக்குனிங்க. இது நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் இப்போ இந்த ஜுக்குனி காயை விற்கிறாங்க. அது பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, இந்த செடியை எப்படியாவது நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு பார்க்கலான்னு. அந்த விதையும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா சின்ன சுரக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீட்டு புடலை, குட்டை புடலை, பீர்க்கங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காயில் குண்டு வெள்ளரி, நீட்டு வெள்ள வெள்ளரின்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வரி கத்திரிக்காய், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம நேற்று ஊற வச்சுட்டு போன இந்த அவரை விதையை நடவு பண்ணிக்கலாம். அவரை விதை ஊற போட்டால் கரெக்டாக நமக்கு ஒரு மூணு நாளே டக்குன்னு முளைச்சி வந்துடுங்க. இதில் பார்த்திங்கன்னா தர்பூசணியும் என் பையன் சேர்த்து ஊற போட்டுட்டான். நானாக தர்பூசணியும் ஊற போட தேவையில்லைங்க, அது தானாகவே வந்துடும். நம்ம ஊற போடாமே அதை நடவு பண்ணிக்கலாம். இந்த க்ரோ இந்த கண்டெய்னரில் தான் நான் இப்போ அவரை செடியை நடவு பண்ணிக்கிறேன். அவரை செடியில் நாலு விதைகள் தாங்க எடுத்து வச்சேன். அதனால் நாலு விதைகளை போட்டுக்கிறேன். இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா தர்பூசணி போடுறேன். தர்பூசணி இந்த பேகுக்கு ரெண்டு போடுறேன். எத்தனை முளைக்குதுன்னு தெரில, பார்க்கலாம். இன்னொரு கண்டெய்னர்லேயும் ஒரு ரெண்டு பே ரெண்டு விதைகளை நடவு பண்ணிக்கிறேன். சின்ன சின்ன கண்டெய்னர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஜுக்கினியா விதைகளை இதில் போடலான்னு. இருக்கிறதே மூணு விதை தாங்க. இதை பெரிய கண்டெய்னரில் போட்டால் எறும்புகளும் நத்தைகளும் விதைகளை சாப்பிட்டுடும். அதனால் இந்த சின்ன கப்பில் போடுறேன். இது பார்த்திங்கன்னா வெள்ளரி பிஞ்சு இனத்தோடு சேர்ந்தது தாங்க. பார்க்குறதுக்கும் நீட்டு வெள்ளரி மாதிரியே இருக்கும். இதிலே பச்சை நிறத்துலேயும் வருது இந்த ஜுக்குனியா, மஞ்சள் நிறத்துலேயும் வருதுங்க. இது வந்து பச்சை நிறம்னு நினைக்கிறேன்.
அடுத்து பார்த்திங்கன்னா சுரக்காய் விதைகள் தான் நான் போட போகிறேன். சுரக்காய் பார்த்திங்கன்னா போன வாட்டி எனக்கு ஒரே ஒரு சுரக்காய் தாங்க கிடச்சிது மாடி தோட்டத்தில். அதனாலே இந்த வாட்டி நான் இந்த சிட்டு சுரக்காயை போடுறேன். ஏன்னா இது நிறைய காய்களை காய்க்குன்னு ஒரு தோழி சொன்னாங்கன்னு சொன்னல, அதனால் இந்த சிட்டு சுரக்காவை தான் இந்த வாட்டி நான் ட்ரை பண்ண போகிறேன். நல்லா தரமான விதையாக பார்த்து போடுங்க. உள்ளே வந்து அந்த விதையில் பருப்பு இருக்கணும், அப்போ தான் அந்த விதைகள் முளைச்சி வரும். ஒரு சில விதைகள் தக்கையாக இருக்கும், அதை தண்ணியில் போட்டு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு சுரக்காய் விதைகளை நான் நடவு பண்ணிக்கிறேன். இப்போ நடுறது பார்த்திங்கன்னா கொடி அவரைங்க. கொடி அவரையில் ஒரு நாலு விதைகள் எடுத்து அந்த நாலு விதைகளும் நான் நடவு பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு பேகுக்கு ரெண்டு விதைகள் போட்டுக்கிறேன். அடுத்து நான் போடுறது பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணி போன ஆடி மாதம் போட்டேன். எனக்கு செடி வந்தது, ஆனால் காய்கள் வரவே இல்லை. இந்த வாட்டியாவது காய்களை கொடுக்கும்னு நம்புகிறேன். இந்த சின்ன டப்பாவில் தான் போடுறேன். செடி வந்தோடனே வேறு பெரிய தொட்டிக்கு நான் மாற்றிக்கிறேன். அடுத்து நான் நடவு பண்ண போகிறது முலாம்பழங்க. இந்த முலாம்பழம் இந்த சீசனில் நம்ம நடவு பண்ணால் மே மாதம் நம்ம வெயில் சீசனுக்கு நமக்கு காய்கள் நிறைய வர ஆரம்பிச்சிரும். அதனால் கண்டிப்பாக முலாம்பழம், கிருணிப்பழம் இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்தில் போட்டு பாருங்கள். ஒரு தொட்டி கூட காலியாக விட்டுறாதீங்கங்க. எந்த தொட்டி காலியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விதைகளை நீங்கள் நடவு பண்ணி வைங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விதைகள் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் மண்ணை வேஸ்ட் பண்ணாமல் தொட்டியில் ஏதாவது ஒரு விதைகளை நீங்கள் நடவு பண்ணி விட்டுருங்க. இப்போ எல்லா விதைகளை நடவு பண்ணியாச்சு. எல்லா தொட்டிக்கும் நான் தண்ணியும் ஊற்றிக்கிறேன். தொடர்ந்து ஒரு மூணு மாதம் நமக்கு பனிக்காலம்தான். அதனால் எல்லா விதைகளும் நல்லா முளைச்சி வந்துடும். நமக்கு தண்ணியும் கம்மியாக தான் தேவைப்படும். விதை போட்டு ஒரு அஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வெள்ளரி பிஞ்சில் ஒரு நாலு செடி வந்துருச்சுங்க. இதே மாதிரி எல்லா செடியும் அழகாக முளைச்சி வந்துடும். பூக்களில் பார்த்தீங்கன்னா எல்லா வித பூக்களும் இந்த மாதத்தில் நமக்கு நல்லா வருங்க. அதனால் எந்த ஒரு ரோஜா செடினாலும் இப்போ நீங்கள் வாங்கி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரோஜா செடிகள் நல்லா உங்களுக்கு வரும். ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாமந்தி செடிகளாக இருந்தாலும் சரி, எல்லா செடிகளும் உங்களுக்கு இந்த சீசனில் அருமையாக வருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.